தயவுப்பா. ஆடியோலாம் கேட்டேன். எல்லாத்தையும் படிக்கும்போது என்ன தோணுதுன்னா, இறைவனே இந்த உலகத்தில் மனிதனா வாழ வந்திருக்காரு. புறத்துலேயும் சரி அகத்துலேயும் சரி, உலகமெல்லாம் அனித்தியமாக நித்தியமாக ஆஹ் அவரே ஆஹ் தானா இந்த உலகத்தை பொறுத்த அளவுக்கு அப்படிதான் எனக்கு தோணுது. இதுல நம்ம நம்ம நீங்க உலகம் இதெல்லாம் சொல்றதுக்கு எதுவுமே எனக்கு தெரியல. இதெல்லாம் உண்மை பார்க்கறது, காதால கேட்கறது, இதெல்லாம் ஒரு ஒரு டெம்பரவரி தான். சொத்து சுகம் வீடு வாசல் இதெல்லாம் வந்து எல்லாமே இதெல்லாம் ஒரு நாளைக்கு நம்மளை விட்டு போயிடும், இல்லைன்னா நம்ம அதை விட்டுட்டு போயிடுவோம். அப்படிதான் இருக்கு. நமக்கு சொந்த வீடுன்னா அப்ப ஞான சபை தான், சிற்சபை, அதுக்குள்ளதான் போகணும். இந்த காசு ஸ்கூலு இந்த காலேஜு இதுலலாம் ஏன் இந்த சாகா கல்விங்கிற ஒரு புக்கை அதுல சேர்த்துருந்தீ சேர்த்துருந்தாங்கன்னா, அப்ப பெருமானார் இருக்கிற காலத்துல இன்னைக்கு இந்த அந்த அப்பெல்லாம் பக்குவம் இல்லாம இருந்திருப்பாங்களோ என்னமோ தெரியல. கடவுள்ல அவரு இருந்தும் கடைசியில மக்கள் வந்து கை விட்டுருக்காங்க பாருங்க. ஆஹ் அப்பயே இந்த புக்கில் புக்கை வந்து ஸ்கூல்ல ஒரு பாடமா இணைச்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு இந்த மாதிரி மக்கள் வந்து கோபம், ஆசைகள், பொருள் மேல பற்று இதெல்லாம் இருந்திருக்காது. இந்த கௌரவம் கௌரவம்னு புடிச்சிட்டு நிக்கிறாங்களே, மத்தவங்களுக்காக வாழ்றது. முதல்ல தன்னை யாரு எங்க இருந்து வந்திருக்கோம், நம்ம யாரு படைச்சா, அதெல்லாம் வந்து தெரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம என்னதான் எடுத்து ஒரு சில பேர்கிட்ட சொன்னா கூட அது அவங்க இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுறாங்க. இது அவங்களே எல்லாரும் மூட நம்பிக்கையில தான் இருக்காங்க. நம்ம இதை சொல்ல போனா இது மூட நம்பிக்கைன்னு சொல்ற மாதிரி இருக்கு. ஆஹ் ஓகே, இருந்துட்டு போட்டோம். எல்லாம் ஒரு நாளைக்கு கடவுள் வந்து மாத்துவார். மாத்தி தானே போற, மாத்திக்கிட்டு தான் இருக்கிறாரு. சீக்கிரமா மாறிடும் உலகம். இந்த இந்த நாற்பத்தி எட்டு நாள் வந்து பாராயணம் பண்ண சொன்னீங்களப்பா, அது லேடிஸ் வந்து இந்த வீட்டு தூரம் மூணு நாள் நாலு நாள் வரைக்கும் ஒதுங்குறாங்களே, இது சாத்தியமா? இது பார்க்க போனா இந்த அசுத்த உடம்பு தானே இறைவனே குடியிருக்கிறாரு.
ஆஹ் அவரே இது இந்த ஆஹ் கருவி தானே, நம்ம இந்த கருவி தான் உடம்பு. அவரு வந்து நடு சென்டர்ல இருக்கிறாரு ஒளியா. அப்படி இருக்கையில எல்லாமே அவருக்கு தெரியும்ல, இது அசுத்த உடம்பு தானே, அதுல தானே அவரும் இருக்கிறாரு. அப்ப அந்த மூணு நாள் ஒதுக்கி நாங்க விலகி போறதா, இல்ல மூணு நாள் உட்காந்து படிக்கலாமா அப்படிங்கிறத மட்டும் எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க. டைம் இருந்தா சொல்லுங்க. நான் வர அடிக்கடி வர டவுட்டை வர உங்கள்கிட்ட கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. கூடிய சீக்கிரமா அடுத்த இந்த மாசம் என்ன ஒரு என்னத்தை தான் தேதி ஓடிடுச்சு, ஒரு பதினஞ்சு பதினெட்டு நாள் தானே இருக்கு. ஒரு நட ரெண்டு நட கிளாஸ்ல உட்காந்தோன்னா அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஃபுல்லாவே கத்துப்பேன், தெரிஞ்சுப்பேன். இதுல தெரிஞ்சுக்கிறது என்ன, அகத்துக்குள்ள இருந்து ஆஹ் சத்விசாரம் பரோபகாரம் ஆஹ் தயவா இருந்து கருணையா இருக்கிறதான். அதுல கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு அவரு சொல்றாரு. இதை வந்து இதுல என்னன்னா மத்தவங்கள்ட்ட சொல்லி வர்றது கிடையாது. இது இந்த இப்போ ஒரு சில பேர் இந்த கோயிலுக்கு போங்க, இந்த பரிகாரம் பண்ணுங்க, இது சரியாயிடுங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இவரோட மார்க்கம் கிடையாது. தனக்குள்ள இருக்கிறத தன்னைத்தானே தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அது புரிய வரும். இது எடுத்து சொல்றதே கிடையாது. இந்த மார்க்கம் அப்படிதான் இருக்கு. இது ஸ்பெஷல், பெருமானார் ஸ்பெஷல். இப்ப மகா மந்திரம் எத்தனை முறை ஒரு நாளைக்கு படிக்கணும் அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்க. இந்த ஞானசரிகையில இருபத்தி எட்டு இருக்கு. ஒரு ஒரு பாட்டையும் நாற்பத்தெட்டு நாள் படிக்கணுமா, இல்ல ஒரே நாள்ல இந்த இருபத்தி எட்டும் படிச்சு நாற்பத்தெட்டு நாள்ல முடிக்கணுமா அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் எனக்கு சொல்லுங்க.
தயவு. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அன்பு வடிவம் அம்மா வந்தனம், அம்மா வந்தனம். மிக மிக விரைவில் சன்மார்க்கத்தை பற்றி தாங்கள் புரிந்து கொண்டது மிக்க மகிழ்ச்சியை தருகிறது. அந்த ஒரு இதுதான் எல்லோருக்குமே அது தேவைப்படுது. ரொம்ப விரைவாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப ஒரு அற்புதமானது. அப்புறம் அந்த தாய்மார்களுக்கு அந்த மென்சஸ் பீரியடில் மூணு நாள் வந்து அது காலங்காலமாக அதை ஒதுக்கி வைக்கிறாங்க. அது வந்து மிகப்பெரிய ஒரு தவறு. இப்போது காலையிலேயே வந்து இந்த திருக்கோயிலுங்களில் அபிஷேகம் பண்ண போயிடுறாங்க. ஒரு உதாரணத்துக்காக நான் சொல்கிறேன். அபிஷேகம் பண்ணுற இப்போ உள்ள அபிஷேகம் பண்ணுறவங்க எல்லாருக்குமே பெரும்பாலான பேருக்கு வந்து இந்த மலச்சிக்கல் இருக்குது.
மலச்சிக்கல் அறவே இல்லாதவங்க ரொம்ப கம்மி தான். அப்படி பார்க்கும்போது வயிற்றுல வந்து மலக்குடலை மலை மலத்தை வச்சுக்கிட்டு தானே மூலஸ்தானத்தில் இருக்காங்க, அதை என்ன பண்ணுறது? சரி, அந்த சிறுநீரை பையில் வந்து சிறுநீரே இல்லாமல் அவங்க சுத்தமாக இருக்க முடியுமா? என்னென்னா, ஒரு மூலஸ்தானத்தில் அந்த மூலவருக்கு பூஜை பண்ணுறாங்க, அவங்களுடைய மலைப்பையை ஆகட்டும் சிறுநீர் பையாகட்டும் அது சுத்தமாகவே இருக்குமா? இருக்க முடியாது, இருக்காது. ஏதோ சில பேருக்கு இருக்கும். அப்போ அதை க வச்சுக்கிட்டு தானே சுவாமிக்கு எதில் நிற்கிறது அபிஷேகம் பண்ணுறாங்க. அதனால் இது வந்து குளிச்சிடணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. குளிச்சுட்டா அதோட சரியாக போகுது. இந்த மாதிரிலாம் நம்மளை அந்த தாய்மார்களை ஒதுக்கி வச்சுக்கிறது அது பெரிய ஒரு அறியாமை, முடச்செயல், பாவச்செயல்னு சொல்லலாம். அவங்கள வந்து தடுத்து நிறுத்துறாங்க. இதெல்லாம் சன்மார்க்கத்தில் அவங்கவுங்களே புரிஞ்சுக்கலாம். இதுக்கும் இறை வழிபாட்டுக்கும் சம்மந்தமே இல்லை. அதனால் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கிறது தான். வியர்வையை எப்படி அகற்றுறமோ அந்த மாதிரி தான் அதுவும். அதனால் அது மேற்கொண்டு அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணவே வேண்டியதில்லை. அதுக்கும் இறை வழிபாட்டுக்கும் சம்மந்தம் இல்லை. சுத்தமாக இருக்கணும், அவ்வளோதான். அடுத்தபடியாக மந்திரம் ஜபித்தல்ன்றது எல்லா சமய மத யோக மார்க்கங்கள்லையும் இந்த மந்திரம் ஜபித்தல்னு ஒன்று இருக்கு. அது வந்து சில மார்க்கங்களில், பக்தி மார்க்கங்களில் சதாகாலமும் சர்வ சதா காலமும் மந்திரம் ஜபித்துக்கணும். மந்திரம் ஜபித்தாலே போதும், அதுவே வந்து முக்தியை கொடுத்துரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. இப்போ சன்மார்க்கத்து வந்து வந்து இதுலேருந்து மாறுபட்டது. அதனால தான் வள்ளல் பெருமான் மந்திரம் ஜபித்து கொண்டே இருக்க வேண்டும்னு எந்த இடத்துலையும் சொல்லலை. அதே மாதிரி மகாமந்திரம் வந்து ஜபம் செய்வதற்காக வழங்கப்பட்டதுன்னு வள்ளல் பெருமான் எந்த இடத்துலையும் சொல்லலை. மாறாக மாறாக அந்த மகாமந்திரத்தை சொல்லிட்டு அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, இதில் தயவு கருணை அருள் இந்த மூன்று சொற்களும் ஒரே பொருளை குறிக்கின்றது அப்படின்றத திட்டவட்டமாக சொல்கிறாங்க. அருள் என்பது வேறு அல்ல, தயவு என்பது வேறு அல்ல, கருணை என்பது வேறு அல்ல. கருணைன்னா நாம் நினைக்கிற ஜீவ கருணை என்கின்ற ஜீவ காருண்யம் அல்ல, இது தனிப்பெரும் கருணையை குறிக்குது. அதாவது கடவுளுடைய அருள் உணர்வு குறிக்குது, அருள் உணர்ச்சியை குறிக்குது. அதனால் கருணை, தயவு, அருள் இது எல்லாமே ஒரே பொருளை குறிக்கிறது. அப்புறம் இதெல்லாம் சொல்லிட்டு என்னை ஏறா நிலையம் சேர்த்து விட்டது யாதெனில் தயவு, தயவு என்னும் கருணை தான் என்னை தூக்கிவிட்டது. அந்த தயவுக்கு ஒருமை வர வேண்டும். அந்த ஒருமை என்றது என்ன? அந்த தயவுன்றது தான் அனைத்துமே இல்லை அடங்கிறது. சரி, தய ஒருமை இருந்தால்தான் தயவு வரும். தயவு வந்தால் பெரிய நிலை மேல் ஏறலாம். ஒப்பற்ற தயவு உடைய பேரறிவே பூரண இன்பமாம். அந்த பேரறிவு தான் தனிப்பெரும் கருணை என்கின்ற அருள் உணர்வு அல்லது அருள் உணர்ச்சி அல்லது மெய் உணர்ச்சி, திருவருள் உணர்வு. இதுதான் கடவுளுடைய அறிவாகவும் இருக்கிறது, மனிதனுடைய அதாவது ஆன்மாவினுடைய சொந்த தன்மையாகவும் இருக்கிறது, ஆன்மாவினுடைய சுயானுபவமாகவும் இருக்கிறது. அதுதான் தனு கரணாதிகள் தாம் கடந்து அறியும் ஓர் அனுபவமாகிய அருட்பெருஞ்சோதி. ஆன்மாவுக்குள்ளவே அந்த அனுபவம் இருக்குது. இது புறத்தில் இருந்த பெறக்கூடிய அனுபவம் அல்ல. ஆன்மாவினுடைய மையப்பகுதி அருள் அல்லது தனிப்பெரும் கருணையாக இருக்கிறது. அது ஆன்மாவுக்கு பார்க்கும்போது அதனுடைய சொந்த தன்மையாக இருக்கிறது. அதுதான் வள்ளல் பெருமான் ஆன்மாவின் இயற்கை குணம் தயவு, அந்த தயவு தான் என்னை ஏறா நிலைமை செய்ய ஏற்றிவிட்டது அப்படின்றார். நாம் தயா வடிவமானால் அருள் அனுபவம் நேரும். அதாவது நாம் ஆன்ம இயற்கையாகிய தயவோடு இருந்தால் சிவம் ஆகலாம். இதுதான் சாமி சொல்றது. ஆக ஆன்மாவுடைய இயற்கை குணம் அப்படின்னு பார்க்கும்போது அது தயவு அல்லது தனிப்பெரும் கருணை. அந்த தனிப்பெரும் கருணை அப்படின்றது என்னன்னா அதுதான் கடவுளுடைய தன்மையாக இருக்கிறது. ஆக அந்த அருள் உணர்வு அல்லது திருவருள் அல்லது தனிப்பெரும் கருணை அப்படின்றது கடவுளுக்கும் தன்மையாக இருக்கிறது, ஆன்மாவுக்கும் தன்மையாக இருக்கிறது. அதுதான் பொது உணர்வு அப்படின்னு சொல்றார். அந்த அருள் உணர்ச்சின்றது மனிதனுக்கும் ஆன்ம நிலையினுடைய ஆன்மாவினுடைய மையப்பகுதியில் அது இருக்கு. அதுதான் ஆன்மாவினுடைய இயற்கை குணம் அப்படின்னு சொல்றார். கடவுளுடைய தன்மை என்னன்னா, கடவுள் என்பது ஒரு அகண்டமான ஒரு அன்பு இருப்பு. அவருடைய தன்மை அப்படின்றது என்னன்னா எல்லையில்லாத கருணை. அதுதான் தனிப்பெரும் கருணை, அதுதான் திருவருள். ஆக கடவுளுக்கு அவருடைய தன்மையாக இருப்பதும் சரி, மனித நிலையிலிருந்து அவன் மேலேறி தத்துவங்களை கடந்து ஆன்ம சொரூபியாய் நிற்கும்போது அந்த மனிதனுடைய ஆன்ம மனிதனுடைய தன்மை எதுன்னு பார்த்தா அது அருளாக தான் இருக்கிறது. அதுதான் ரெண்டு பேருக்கும் பொதுவாக இருக்கிறது என்னன்னா அருள். அதான் அருளே நாம் அறிவாய் என்று அருளிய சிவமே அப்படின்றார். இதுதான் இரண்டு பேருக்குமே, கடவுளுக்கும் சரி மனிதனுக்கும் சரி பொதுவாக இருக்கின்ற தன்மை எதுன்னா அருள் அல்லது தனிப்பெரும் கருணை. அதுதான் மெய் உணர்ச்சின்னு சொல்றதும் அதுதான். வள்ளல் பெருமான் இதுதான் சொல்றார். திருக்கதவம் திறவாயோ திரைகளெல்லாம் தவிர்த்து திருவருளாம் பெரும் ஜோதி திருவுரு காட்டாயோ உருக்கி அமுது ஊற்றெடுத்து என் உடம்பு உயிரோடு உளமும், உளம்னா உள்ளம், உடம்பு உயிர், உள்ளம்னா ஆன்மா. இதுதான் நமக்கு தூல சரீரம், சூக்கும சரீரம், காரண சரீரமாக இருக்கிறது. உடம்பு உயிரோடு உளமும் ஒளிமயமே ஆக்குற அப்படின்னா அந்த தூல தேகமே சுத்த தேகமாகவும், சூக்கும தேகமாக உயிர் பிரணவ தேகமாகவும், உள்ளம் உளம் அப்படின்ற உள்ளம் ஆகிய ஆன்மா ஞான தேகமாகவும் பரிணாமம் அடைகிறது. அதுதான் உடம்பு உயிரோடு உளமும் ஒளிமயமே ஆக்குற மெய் உணர்ச்சி அருளாயோ அப்படின்றார். அந்த மெய் உணர்ச்சி அதுதான் சத்திய ஞானம். அந்த சத்திய ஞானம்ன்றது தான் கடவுளுடைய அறிவு. அதுதான் தனிப்பெரும் கருணை, அதுதான் அருள் உணர்ச்சி, அதுதான் அருள் ஒளி, அதுதான் உள்ளொளியாக இருக்கிறது. ஆக அதை சரவணானந்த சுவாமி சொல்லும்போது, ஒருவனுக்கு உள்ளொளி அனுபவம் ஏற்பட்டு விட்டால் உணர்விலே சுத்த இன்பம், உயிரிலே நித்திய ஆற்றல், தேகாதி பொருளில் பிரபஞ்ச பொருளில் அழியா நிலை விளங்கும் அப்படின்றார். அதுதான் வந்து அது சுத்த பிரணவ ஞான தேகம் இது கிடைக்கப்படுறது. அதுதான் மெய்யுணர்ச்சி அப்படின்னு சொல்றது. இது இது க பொதுவாக இருக்கிறது. கடவுளுக்கு அது இயற்கையாக இருக்கிறது, மனிதனுக்கு இயற்கை தன்மையாக இருக்கிறது. இருந்தாலும் ஆணவ மலத்தினால அது அந்த அனுபவம் பூஜ்ய நிலையிலிருந்து தொடங்கி புற உலக வாழ்க்கையினால அந்த அன்பு தத்துவம் தயவு தத்துவம் வளர்ந்து வளர்ந்து கடைசியில் ஜீவகாருண்யம் பெருகி பெருகி கடவுளை அது வந்து கடவுள் கருணைய நிலையை அடைகிறான். அந்த ஒரு நிலை தான் தனிப்பெரும் கருணை அருள் நிலையை அடைகிறான். ஏன்னா இது வந்து ஜீவனில் அனுபவ ரீதியாக தான் ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்தி கொள்கின்றார். ஆக இது வந்து அந்த தனிப்பெரும் கருணை அப்படின்ற மகாமந்திரத்தில் இருக்கிற அந்த ஒன்று கடவுளுக்கும் சரி மனிதனுக்கும் சரி பொதுவாக இருக்கின்றது தான் அந்த அருள் உணர்வு, அருள் உணர்ச்சி, அருள் ஜோதி, அருள் ஒளி, அருட்பெரும் ஜோதி, உள்ளொளி, அருட்பெருவெளி, தயா மூல தர்மம் எல்லாமே ஒரே பொருள் தான். அதான் முடிவில் ஒரே ஒரு மூன்று எழுத்துல தயவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டார். ஆக ஒப்பற்ற தயவு உடைய பேரறிவே பூரண இன்பமாம் அப்படின்னு முடிக்கிறார். இப்போ சொல்லிட்டு இந்த மந்திரம் பற்றி சொல்லும்போது இஃது வாச்சியார்த்தம் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை கொடுக்குறார். அதை நம்ம யாரும் அதை கவனிக்கிறது இல்லை. வாச்சியார்த்தம்னா இது சொல்ல உள்ள இருக்கிற அந்த உண்மை அருவ நிலையில் இருக்கிற ஒரு அனுபவம். அதை வந்து அனுபவத்தை வள்ளல் பெருமான் பெற்ற அனுபவத்தை அப்படியே நமக்கு கொடுக்க முடியும்னா கொடுக்க முடியாது, கொடுக்கக்கூடாது. அதை கொடுத்தாலும் நமக்கு பெற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் நமக்கு வராது. நம்முடைய சுய அனுபவத்தில் தான் அந்த தனிப்பெருங்கருணை அனுபவத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அதுக்காக வழிகாட்டப்படுகிறது திருவருட்பா, நமக்கு அதுக்கு சரியான ஒரு வழிகாட்டுகின்றது. ஆக திருவருட்பா என்பது சுத்த சன்மார்க்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வழிகாட்டி. வழி காட்டப்பட்டு விட்டது. ஆனால் அந்த வழியில் செல்ல வேண்டியது ஒவ்வொருத்தருடைய தனி ஆன்மாவனுடைய அதிதீவிர முயற்சியை ஒழிய அந்த முயற்சி அந்த ஜீவன் தான் பண்ணணும். அதுதான் ஒரு நியதி நீதி அப்படின்ட்டு இயற்கை வகுத்துள்ளது. ஏன்னா அந்த ஜீவனா இருப்பதே கடவுள் தானே. சகமாகி சீவனாய் ஈசனாகி அப்படின்னும் போது அந்த ஜீவனும் இறைவன் தான். அதுதான் அன்பெனும் பிடியுள் அகப்படும் நிலை என்ற அந்த பாடல்ல பாடுறார். எல்லாமே அன்பு தான். அன்பு எனும் உயிர் ஒளிர் அறிவேன்றார். அன்பு எனும் உயிர், அன்பு எனும் அணு, அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே. ஆக அன்பு எனும் உயிர் என்றாரு, அன்பு எனும் அணு என்றாரு. ஆக அந்த அன்பு என்கின்ற கடவுளுடைய இருப்பு தான் நமக்கு ஜீவனாகவும் இருக்கிறது, ஆன்மாவாக இருக்கிறது, எல்லாத்துக்கும் மேலே அதுக்கு மைய பகுதியில் உள்ளொளியாக இருக்கிறது. அதுதான் பரசிவமே, அன்பு உருவாம் பரசிவமே. ஆக மொத்தம் அனைத்தும் அன்பு தான். இதைத்தான் வந்து வள்ளல் பெருமான் முடிவா தன் சீடர்களுக்கு என்ன உபதேசித்தார் என்பதை தொழுவூர் வேலாயுத முதலியார் குறிப்பிடுகின்றார். என்ன? அகிலமாம் அன்பாம், அகிலமாம் அன்பாம். இதைத்தான் தன் சீடர்களுக்கு வள்ளல் பெருமான் முடிவாக உபதேசித்தார் என்று தனது டைரியில தொழுவூர் வேலாயுத முதலியார் குறிப்பிட்டுள்ளார். ஆக இப்போ அந்த மந்திரம் என்பது அந்த இறைவனை, இறைவன் நிலையை உணர்வதற்காக வழங்கப்பட்டுள்ள ஒரு சொற்றொடர் அதுதான். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், ஏற்கனவே பழைய முறைப்படி சமய மத யோக மற்றைய மற்றைய மார்க்கங்கள் சொல்லும்படி நம்ம மந்திர உச்சாடனம் பண்ணாலே போதும், எவ்வளோ நேரம் பண்ணணும், எத்தனை முறை பண்ணணும், இது மற்ற மார்க்கத்தில் இருக்குது. சுத்த சன்மார்க்கம் இது வாச்சியார்த்தம். அப்புறம் சொல்லிட்டு இவ்வண்ணமாய் சாதனம் முதிர்ந்தால் முடிவான இன்பானுபவத்திற்கு தடை இல்லைன்னு இன்னொரு எச்சரிக்கை கொடுக்கிறார். எவ்வண்ணம்? இந்த மந்திரத்தில் சொல்லப்பட்ட வண்ணம், அதாவது அற்பெருஞ்சோதி அற்பெருஞ்சோதி தனிப்பெருங்கிற அற்பெருஞ்சோதின்னு நம்ம அந்த மாதிரி ஓதுறோம். ஆனால் அது எப்படி நம்ம புரிஞ்சுக்கணுன்றது தான் சரவணானந்த சாமி சொல்கிறார். முதல்ல அற்பெருஞ்சோதி, அப்புறம் அற்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை, அப்புறம் அற்பெருஞ்சோதி. முதல்ல இருக்கிற அற்பெருஞ்சோதி அகண்ட வெளிமுற்றும் நிறைந்த இயற்கை உண்மையாகிய அன்பு கடவுளை குறிக்கிறது. அடுத்து வர்ற அதுதான் தா தகராகாச வெளி அல்லது பரமாகாச சொரூபம். அது அந்த இடத்துல ஆண்டவருக்கு அனுபவம் அந்த இடத்துல தேவைப்படலை, தேவைப்படாது, அனுபவம் இல்லை. அவர் தன்னுடைய அன்பு சத்துவத்தை அனுபவபூர்வமாக வெளிப்படுத்துகின்ற இடம் எதுன்னா அதுதான் நம்முடைய தலை நடுவில் இருக்கிற ஒவ்வொருத்தருடைய தலையில் இருக்கிற இருக்கிற தனித்தனி ஆன்மாவிலையும் அந்த ஒன்றான தனது அன்பு இருப்பை எவ்வண்ணமாய் வெளிப்படுத்துகின்றார் என்றால் அகர உகரமாக வெளிப்படுத்துகின்றார், பரவிந்து பரநாதமாக வெளிப்படுத்துகின்றார். அதுதான் அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை. ஆக கடவுளுடைய இருப்பம், அவருடையோடு அத்துவிதமான அவருடைய தன்மை, அதுதான் தனிப்பெருங்கருணை. இரண்டும் இருப்பும் அனுபவமும் ஒரு சேர விளங்குகின்ற நிலையம்தான் ஆன்ம நிலையம். அந்த ஆன்ம நிலையத்தை தான் ஆன்ம அணு அப்படின்றோம். அந்த ஆன்ம அணு கூட ஆண்டவருடைய அணு வடிவம் தான். அதுதான் நம் திரு நடுவில் உள்ளொளியாக சர்வசதா காலமும் அனாதி காலம் தொட்டு நாம் நம்மால் அறியப்படாமலே அது பிரகாசித்து கொண்டிருக்கின்றது. அதுதான் அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை நிலை. அடுத்தது அங்கிருந்து அடுத்தது கடைசியாக வர்ற அருட்பெரும் ஜோதி என்னன்னீங்கன்னா, அதுதான் இந்த நம்ம கண்ணுக்கு தோற்றமாகி கொண்டிருக்கின்ற முடிவில்லாத எல்லையற்ற பஞ்சபூதங்களாலான இந்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்தில் அனைத்துமே அடங்கிடுது. இதுதான் பெருஞ்சோதி பிரபஞ்சம் அப்படின்னு சரவணானந்த சுவாமி சொல்வார். இந்த இது கூட அற்பெரும் ஜோதின்றது புறத்துல தன்னை தோற்றமாக்கி கொண்டிருக்கின்றது. அகத்தில் இருக்கிற அருளை புறத்துல பெருஞ்சோதியாக வெளிப்பட்டு தன்னை அசத்து நிலையில ஒரு ஜடமா இருந்து தனது தோற்றம் காட்டி கொண்டிருக்கிறது. ஆக இந்த பிரபஞ்சம்னு ஒன்று இல்லைன்னா கடவுளுடைய இருப்பை இந்த ஜீவராசிகள் அறிய முடியாது, மனிதனுடைய அறிய முடியாது. ஆக இந்த பிரபஞ்சம்ன்றது இயற்கை விளக்கம், இயற்கை உண்மையினுடைய விளக்கம், அப்படியெல்லாம் விளக்கி கொண்டிருக்கின்றது. ஆக இந்த பிரபஞ்சத்தில் அடங்குனதுதான் அனந்தா அனந்தம் கோடி கோடி அண்டங்கள், அந்த அண்டங்கள் இருக்கின்ற எண்ணற்ற கோள்கள், அந்த கோள்கள் இருக்கிற பூமி போன்ற நில உலகங்கள், இந்த நில உலகத்தில் இருக்கின்ற பிண்ட தேகங்கள், ஜீவராசிகள் எண்பத்தி நான்கு லட்சம் யோனி பேதம் உள்ள அனைத்து ஜீவராசிகளினுடைய உடம்புகள், மேலும் இந்த பூமியில் இருக்கிற பண்டங்கள், பொருள்கள், ஆக அண்டங்கள், பிண்டங்கள், பொருள்கள், எத்தனையோ கோடி கோடியான ஆற்றல்கள் அனைத்துமாய் அனுபவங்கள், இந்த ஜீவன், மனம், தேகம் இதெல்லாம் கூட வந்து இந்த பிரபஞ்சத்தில் அடக்கமானது தான். இதெல்லாம் அருட்பெரும் ஜோதி. இதெல்லாம் இந்த பிரபஞ்சமே ஆண்டவருடைய அருட்சக்தியிலிருந்து விரிந்தது தான். அந்த உள்ள இருக்கிற அருட்சக்தி புறத்துல ஐந்து சக்திகளாக விரிந்து தான் இந்த பிரபஞ்சமாக நமக்கு தோற்றம் காட்டி கொண்டிருக்கிறது. அது பொருட்சக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி, யோக சக்தி, அருட்சக்தி. இந்த ஐந்து சக்திகளாலானது தான் இந்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சம் சதா சர்வ சதா காலமும் இயக்கத்திலேயே இருந்து கொண்டிருக்கிறது. அந்த இயக்கத்தில் இருப்பதற்கு காரணம் ஆண்டவரும் ஒரு தொழில் செய்கிறார். அந்த தொழிலுக்கு பேர் தான் அருள் நடனம். அது ஐந்து வகையாக பிரிக்கப்படுகிறது. அது ஆக்கல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல். ஆக இந்த பிரபஞ்சம்ன்றது ஐந்து சக்திகளுக்கும் ஐந்து தொழில்களுக்கும் உட்பட்டதாக விளங்குகின்றது. ஆக இதுவும் ஒரு அற்பெரும் ஜோதி. இது அகத்திலிருந்து விளங்குகின்ற ஒன்றுதானே தவிர அது தனித்து விளங்கக்கூடியது அல்ல. இது அகத்தின் வெளிப்பாடு புறத்தில் அப்படி உருவ தோற்ற அனந்த வண்ண பேதமுடைய தோற்ற பிரபஞ்சமாக விளங்கி கொண்டிருக்கிறது. அப்படி இது விளங்கி கொண்டிருப்பதின் காரணமாகத்தான் நாம் பொறிபுலன்களையும் ஆறாவது பகுத்தறிவையும் கொண்டு கடவுளுடைய இருப்பை உணர்ந்து அனுபவிக்க முடியும். இந்த பிரபஞ்சமே ஒன்று இல்லைன்னா கடவுளுடைய இருப்பை அந்த ஆன்மா அறிய முடியாது. ஆக அருட்பெருஞ்சோதி அகண்ட வெளியில் இருக்கிறது. கடைசியில் இருக்கிற அருட்பெருஞ்சோதி இந்த பிரபஞ்சம் எல்லையற்ற பிரபஞ்சமாய் விளங்கி கொண்டிருக்கிறது. இடையில் இருக்கிற அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை தான் நம்முடைய தலை நடுவில் இருக்கிற ஆன்மாவில் அந்த ஆண்டவர் தன்னை தனிப்பெரும் கருணை வண்ணமாக வெளிப்படுத்தி கொண்டு இந்த மனிதனாக உடலும் உயிரும் மனமும் ஆன்மாவும் ஆகிய நான்கு நிலை கொண்ட சதுரராக வெளிப்பட்டு அதற்கு உள்ளீடாக உள்ளொளியாக இருந்து இந்த மனிதனில் தன்னை அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணையாக வெளிப்படுத்தி கொண்டு சச்சிதானந்த அனுபவத்தோடு இந்த மனிதனில் நித்தியானந்த மனிதனாக வாழ வந்திருக்கின்றார் என்பதுதான் உண்மை. ஆக இந்த உண்மை எப்படி இருக்க, நம்ம பாட்டுக்கும் நான் எத்தனை முறை மந்திரம் சொல்லலாம், எத்தனை எவ்வளோ நேரம் சொல்லலாம் அப்படின்னு கேட்கறது நம்ம பழைய கொள்கையை கடைபிடிச்சிட்டு இருக்கோம். சுத்த சன்மார்க்கத்தை பற்றி தெரிந்து கொள்ளவில்லைன்னு அர்த்தம். அதனால் ஒரு நாளைக்கு காலையில் எழுந்த உடனே ஐந்து நிமிடங்கள் மன ஒருமையோடு சொன்னாலே போதுமானது. அதுக்கு மேலே சொல்லிட்டு இருந்தோம்னா அந்த அதுக்கு நம்ம ஒரு இதாகவே மந்திரத்துக்கு அடிமையாயிடும். ஆக நம்ம செய்ய வேண்டியது இந்த தேக உணர்வு ஒரு பங்கு, மன உணர்வும் உயிர் உணர்வும் கடக்க வேண்டியது அது ஒரு பங்கு. இந்த ஜீ தேகமே நான் என்ற உணர்வை கடந்தவனா நம்ம கண்ம மலத்தை கடந்தவர்களாகவும், உயிர் நிலையை உயிர் உணர்வு நிலையை கடந்தனா நாம் மாயா மலத்தை கடந்தவர்களாகவும், ஆன்ம நிலையில ஆணவம் என்பது முழுமையாக இல்லை. சைவ சித்தாந்தத்தில் அது ஒரு முழு மலமாக சொல்லுவாங்க, அப்படி கிடையாது. அங்கே ஆண்டவர் பாதி நாம் பாதி இரண்டும் சேர்ந்த ஒன்றுதான். தாம் அறையாக நாம் அறை தாம் அறையாக அந்த அற்பெரும் ஜோதி இருக்கிறதுனால அங்கே ஆன்மா ஆன்மாவில் மட்டும்தான் ஆணவ மலம் பாதி நிலையாக இருக்கிறது. அந்த ஆன்ம சொரூபத்தில் நிலைக்கும் போது அந்த அரை மலமும் நீங்கி விடுகிறது. இதைத்தான் வந்து இரண்டரை நாழிகை கடத்தல் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளல் பெருமான் சொல்றார். இது வந்து திருவருட்பாவில் கடைசி பாடலில் தான் சொல்றார். என் சாமி எனது துறை என் உயிர் நாயகனார் என்று வந்து நான் இருக்கும் இடத்தில் அமர்கின்றார். பின்சாரும் இரண்டரை நாழிகையில் எனது பேருடம்பில் கலந்து உளத்தில் பிரியாது மகிழ்ந்திருப்பார். தன் சாதியுடைய பெருந்தவத்தாலே நான் தான் சாற்றுகின்றேன் சத்தியம் அறிந்ததுவே. மின்சாரும் இடைமடைவாய் நீயும் உணர்வாய். அதாவது இரண்டரை நாழிகை இந்த இந்த உண்மை உனக்கே வெளியாகும் இரண்டரை நாழிகை கடந்த போதே அப்படின்னு சொல்றது மனமாகிய தோழிக்கு சொல்றார். இந்த இரண்டரை நாழிகையிலேயே முன் இரண்டரை நாழிகை பின் இரண்டரை நாழிகை அப்படின்றது வருது. முன்னிரண்டரை நாழிகை சாதனம் முதிர்ந்து சாத்திய அனுபவம் பெற்றுக்கொள்ளுதல். அதுக்கப்புறம் இருக்கிற பின் இரண்டரை என்பது அற்பெருஞ்சோதியே தன்னை அனகமாக வெளிப்படுத்தி கொண்டு திரிதேக சித்தியோடு வாழ்கின்ற நிலை. இந்த ஒரு நிலைதான். அப்படி இந்த உழவு இருக்கும் பொழுது நான் மந்திரத்தை சொல்லுவேன், அத்தோடு என் கடமையை முடிச்சுக்குவேன், எவ்வளோ நேரம் சொல்லணும், எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு கேட்கறது நம்ம இந்த கல்யாண சமையல் சாதம், காய்கறிகள் பிரமாதம், இதுவே எனக்கு போதும் அப்படின்றது அது பழைய முறை, இதுவே எனக்கு போதுன்றது. இது வந்து வாச்சியார்த்தம். இவ்வண்ணம் சாதனம் முதிர்றது தான் லட்சியார்த்தம். அந்த லட்சியார்த்தம் போது மந்திரம் வந்து அது அங்கே உள்ளொளியாகவே இருக்கிறது. அந்த உள்ளொளியை பற்றி, உள்ளொளியானது அற்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணைன்றது ஒரு அனுபவம். அந்த அனுபவத்தை யாருமே கொடுக்க முடியாது. அதை சொல்லாக்கி நமக்கு வழங்கி வழிகாட்டப்பட்டது தான் அந்த மந்திரம். அதனால் அப்படி செய்யுங்க. நன்றி அம்மா. தெய்வம் வந்தனம் வந்தனம்.